Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்னைக்கு குக்கிங்கே தெரியாதவங்க கூட நல்லா மணக்க மணக்க ஒரு நாட்டுக்கோழி குழம்ப எப்படி ஈஸியாக செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். சின்ன சின்ன டிப்ஸும் சேர்த்து சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த குழம்போட இன்க்ரீடியன்ஸை வீடியோவோட லாஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் இந்த குழம்போட மெயின் இன்க்ரீடியன்ட்டே சின்ன வெங்காயம் தான். அந்த சின்ன வெங்காயத்தை அப்படியே உரிச்சு போடாமல் நல்லா இந்த மாதிரி இடிச்சு போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கு ஒரு 15 சின்ன வெங்காயத்தை இடிச்சு வச்சிருக்கேன். இப்போ மண் சட்டியில் நல்லா ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் நல்லெண்ணெய், நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்ச சின்ன வெங்காயத்தை வந்து இதில் போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா வதக்கி விடணும். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா கூட பெரிய வெங்காயம் போடுங்க. ஆனால் நாட்டுக்கோழிக்கு எப்பயுமே சின்ன வெங்காயம் தாங்க பெஸ்ட்டு. அதனால எப்பயும் அதையே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு அதையும் நல்லா வந்து வதக்கி விடணும். இப்போ அந்த நல்லெண்ணெயில் அந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சமாக வதங்க வதங்க அதோட கலர் சேஞ்ச் ஆகிட்டே வருங்க. ஃப்ளேவரும் ரொம்ப அல்டிமேட்டாக வரும். கோல்டன் கலரில் வர வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா வதங்க விட்டுருங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஒரு 10 பல்லு பூண்டும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் எடுத்து அதையும் நல்லா வந்து இடிச்சு தான் போட்டிருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே மஞ்சத்தூள் போடுறது அந்த வெங்காயத்தில் நல்லா வந்து மஞ்சத்தூள் பிடிச்சிரும். அதுக்காகத்தான் இந்த இடத்துல போடுறோம். இப்போ இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அந்த மஞ்சத்தூள் வெங்காயம்லாம் எல்லாமே சேர்ந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் வருங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு தக்காளி மட்டும்தான். இந்த கறி குழம்புக்கெல்லாம் எப்பயுமே தக்காளி வந்து ரொம்ப கம்மியாக ஆட் பண்ணணும். அப்பதான் டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். நீங்கள் ஒரு அரை தக்காளி போட்டிங்கன்னா கூட போதும். தக்காளியே இல்லைனாலும் பரவாயில்லைங்க, குழம்பு நல்லா டேஸ்டாக தான் வரும். வேணும்னா நீங்கள் ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கலாம். இப்போ தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நல்லா 1 கிலோ கறி நல்லா பிஞ்சு கோழியாக எடுத்து அதோட தோல்லாம் உரித்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்துப்போங்க. நீங்கள் உங்கள் குழம்புக்கு எந்த மாதிரி பீஸ் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி வாங்கிட்டு வந்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அந்த கறியை வந்து நம்ம இதோட போட்டுக்கலாம். கறியை கழுவிட்டு நல்லா தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தோல் உரிக்காமல் வாங்கிட்டு வந்து போட்டால் கூட பரவாயில்ல, நாட்டுக்கோழி நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி வந்து வாங்கிட்டு. இப்போ எல்லா கறியுமே வந்து போட்டாச்சு. இப்போ நம்ம போட்டிருக்க வெங்காயம், தக்காளி, அந்த இஞ்சி பூண்டு, மஞ்சள் இது எல்லாமே நல்லா சேர்ற மாதிரி ஃபுல்லாக வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, எல்லாமே நல்லா சேர்ந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து அந்த எண்ணெயிலேயே நல்லா வந்து வேக விட்டுக்கலாம். இப்போ மசாலாக்கு நான் வீட்டு மசால் பொடி தான் போடுறேன். இந்த குழம்பு மசால் பொடியோட வீடியோ ஆல்ரெடி நாங்கள் எங்கள் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க. இப்போ வீட்டு மசால் பொடியே இந்த சின்ன ஸ்பூனுன்றதுனால ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
இது கூடவே இன்னும் கொஞ்சம் காரத்துக்காக ஒரு 2 ஸ்பூன் மட்டும் தனி மிளகாய்த்தூள், வேற எந்த மசால் பொடியும் ஆட் பண்ணலைங்க. இப்போ கறி வந்து எண்ணெயில் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச மசாலாலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி அதையே வந்து இதில் வந்து ஊற்றிக்கிறோம். குழம்பு வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதுக்காக ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றாமல் திட்டமாக தண்ணி ஊற்றிருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். அப்புறம் கொஞ்சமாக வந்து பெருங்காயம், உங்களுக்கு பெருங்காயம் பிடிக்கலன்னா நீங்கள் அதை போடாமல் கூட விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த குழம்பை கூட்டி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா நுரக்கட்டி கொதிச்சு வருது. இதை வந்து மூடி வச்சு நல்லா வந்து வத்த விடணும். இப்போ நான் சொன்ன இந்த ஈஸியான மெத்தடில் நீங்கள் நாட்டுக்கோழி செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா வித்தின் ஒரு 20 மினிட்ஸ்லேயே நீங்கள் இந்த நாட்டுக்கோழி வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் விட்டிங்கனாலே கறியெல்லாம் நல்லா வெந்து இந்த மாதிரி வத்தி வந்துடும். குழம்பு வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், அந்த கறியெல்லாம் எப்படி மசாலோட சேர்ந்து நல்லா கொதிச்சு வருதுன்னு. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சமைக்கவே தெரியாதவங்க கூட இதை பார்த்து சமைச்சிடலாம். அவ்வளோ ஈஸியான ப்ரிப்ரேஷன் தாங்க. எந்த எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியன்ட்ஸுமே கிடையாது. வீட்டில் இருக்கிறத வச்சே செஞ்சிடலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.